நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழக்குடியிருப்பு மகா காளியம்மன் கோயில் கும்பாபிஷேக திருவிழா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கீழக்குடியிருப்பு கிராமத்தில் எழுந்தருளித்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் கோயில் கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி கோமத்துடன் கும்பாபிஷேக நிகழ்வுகள் தொடங்கியது. மூன்று கால யாகசாலை பூஜை, நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகுதி செய்யப்பட்டு ஹோமம் நிறைவு செய்யப்பட்டது. தொடர்ந்து கிராம முக்கியஸ்தர்கள் தலைமையில் கடம் புறப்பாடு செய்யப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். கோயில் கலசத்திற்கு ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் பக்த கோஷங்கள் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் மகா காளியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம நாட்டாண்மைகள், ஊர் முக்கியஸ்தர்கள், கவுன்சிலர்கள் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் தெளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.